ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் வரலாறு படைக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எதிரில் புல்ஸ். சோ அந்த சிறுத்தை வந்து இந்த புல்ஸை மடக்கி பிடிச்சு காலமாட்டை அடக்குற மாதிரி அடக்கிடுமா. ஜல்லிக்கட்டுக்கு ரெடியா இருக்கு ரெண்டு டீமும்.
ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அணி தொடர் வெற்றிகள். போன ஆட்டம் 17 புள்ளிகள் வித்தியாசத்துல பெங்காலை வீழ்த்தி இந்த ஆட்டத்துக்கு ஆட வரும் பொழுது பெங்களூரு புல்ஸ் அணி 17 பாயிண்ட் வித்தியாசத்துல தோல்வியை தழுவி இந்த ஆட்டம் ஆட வந்திருக்காங்க. யாருக்கு எதிராக அந்த தோல்வியை தழுவுனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ் தலைவாஸ் அணிக்கு எதிராக. அந்த தமிழ் தலைவாசோட ஆட்டம் அடுத்த ஆட்டமா நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மாலை வணக்கம் மக்களே, Star Sports Tamil கமெண்ட்ரி பாக்ஸ்ல கோவை பிரதர்ஸ் உங்களுக்காக கௌதம் சன் ஆஃப் தாமணி மற்றும் நான் உங்கள் விஷ்ணு ஹரிஹரன்.
வணக்கம் வணக்கம் விஷ்ணு. மோனு சிம்பிளா உள்ள வந்து 30 செகண்ட் இருக்குன்னா 30 செகண்டையும் அப்படி இப்படின்னு போயிட்டு ஒரு எம்டி ரேடை போட்டுட்டு வரப்போறேன் அப்படின்றத அங்க சொல்லியிருக்காரு. நிதானமா ஓடுவார், எந்த விதமான சேஞ்சும் இல்ல.
Bengaluru Bulls, Jaipur Pink Panthers, huge expectations. ஏன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணுவாங்க. ப்ரோ கபடி வரலாறுலயே தொடர்ச்சியாக 12 ஆட்டங்கள் அன்பீட்டனா எந்த டீமும் இருந்தது கிடையாது. 11ல தற்போது நிற்கிற ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் மூணாவது சீசன் you Mumba போட்டு அந்த ரெக்கார்ட் உடைக்க போறாங்க. ஏன்னா மூணாவது சீசன்ல யூ மும்பாவும் இதே போல 11 ஆட்டங்கள் தொடர்ச்சியாக அன்பீட்டனா இருந்தாங்க. தேயுகோ அதுக்கு முன்னாடியாக அதே மூணாவது சீசன் பட்னா பைரேட்ஸ். ஸோ ஏற்கனவே அந்த ரெக்கார்டை பிரேக் பண்றதுக்கு தயாரா இருக்கிற ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு சவாலா நிற்கிறது பெங்களூரு அணி.
சவாலா மட்டும் நிப்பாங்களா இல்லாட்டி 5 புள்ளிகள் கொடுக்க போறவங்களாவும் இருப்பாங்களான்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சுஷில் நல்ல வேகம் இருக்கக்கூடிய ஒரு ரைடர், யங்ஸ்டர் இறக்கி விட்டாங்க. அவரும் ஒரு எம்டி தான் அந்த இடத்துல போட்டிருக்காரு. சஞ்சீவ் பலியா நீங்க பாக்குறோம். என்ன ஆனாலும் போன வருஷம் ஃபைனல்லயே அமைதியா இருந்த கோச்சுங்க, அதெல்லாம் பயங்கர ஆச்சரியம். அந்த மாதிரிலாம் ஒரு டெம்பர்மெண்ட் இருக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஜெயிக்க வச்சாங்கல்ல டீமை, அது போதுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அர்ஜுன் தேஷ்வால் மேல ஏறி வந்திருக்கார். அவரை உள்ள வந்த உடனேயே அவரை அப்படியே உட்கார வைக்கிறாங்க. கட்டம் கட்டி பெங்களூரு புல்ஸ் அவரை உட்கார வைக்கிறாங்க.
ஒரு பெரிய ரோல் இன்னைக்கு சுர்ஜித்துக்கு இருக்க போகுது. எஸ்பெஷலி அர்ஜுன் தேஷ்வால் உள்ள வரும்பொழுது என்ன செய்ய போறாருன்னா இந்த வாட்டி பிளாக்க போட்டு மடக்கி இருக்காரு. Green sleeve highest raid points இந்த சீசன்ல இதுவரையும் அர்ஜுன் தேஷ்வாலோட பேர்ல தான் பதிவாயிருக்கு. இது டூ ஆர் ரேட். தொடர்ச்சியாக 2 ரேட்ல பாயிண்ட் எடுக்காததுனால இந்த ரேட்ல பாயிண்ட் எடுக்காம திரும்ப வர முடியாது.
அக்ஷித்துக்கு உள்ள இறக்கி விட்டதுக்கு அப்புறம் ஓ நான் சுரான் சொல்றதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்கு. டூ ஆர் டைல நீங்க அவசரப்பட்டீங்கன்னா பாயிண்ட் எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் இங்க நடத்தி காமிச்சிருக்காரு. ரெசா மிர்பாகேரி அவசரப்பட்டார், அந்த பாயிண்ட் எடுத்துட்டு போறார். பரத் அமைதியா உட்கார்ந்து மேட்சை பார்த்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ராகுல் கிட்ட இருந்து பாயிண்ட்ஸ் லீக் ஆகி நாம பார்த்திருக்கோம் ஜெய்ப்பூரை பொறுத்தளவுக்கு. ஆஹா, இந்த இடத்துல மெயினான விஷயம் அற்புதமான அந்த செயினுங்க. உள்ள வந்து அக்ஷித்தை மடக்கிறதுக்கு மிட் லைனுக்கு எவ்வளவு பக்கத்துல அந்த டாக்கிள் நிகழ்த்தி இருக்காங்கன்னு நம்ம பார்த்தா தெரியும். கெத்து காட்டுறாங்க ஜெய்ப்பூர். நம்ம ஏரியா வா பாத்தரலான்னு அர்ஜுன் தேஷ்வால் 3 பேர்த்தையும் பிரிக்க பாக்குறார். சுர்ஜித் மேல அட்டாக் பண்ணணும்னு நினைச்சாரு, நடக்கல. ஏறி பாக்குறாங்க, ஸ்ட்ரெயிட்டா போய் செயின்ல மாட்டிருக்காரு.
என்னங்க டாப் கியர்ல முட்டி மோதி இருக்காரு வால் மேல, அவங்க உட்காரச்சிட்டாங்க.
Raider out. Super tackle, 2 points, Bengaluru Bulls.
2 Point.
Monu Ransingh rough super tackle நிகழ்த்தி இருக்காங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பெங்களூரு பக்கம் வந்து சேரும். அதுக்கு காரணமாக இருந்தது ரன்சிங். மோனியும் கூட்டி தம்பி நீ வாப்பா அப்படின்னு கூட்டு வந்து அசால்ட் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, செமங்க. ரன்சிங் ஓட டச் தான் முதல்ல பதிவாச்சு. அதுக்கப்புறம் மோனுவும் காத்துக்கிட்டு இருந்தார் சப்போர்ட் கொடுக்க. எப்பதான் ஆல் அவுட் ஆகி அந்த லீடை அதிகரிக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு இது. மோனு போனஸ் மட்டும் ட்ரை பண்ணி மறுபடியும் சூப்பர் டாக்கிளுக்கு தான் பாக்குறாங்க.
Bonus point, Bengaluru Bulls.
நிச்சயமாங்க கடந்த சில சீசன்கள்ல ஸ்மார்ட்டான வீரர்கள் பட்டியல் எடுத்தோம்னா மோனுவோட பேரும் நிச்சயமா இருக்கும். ரன்சிங் செல்ஃப் அவுட் ஆக போறாரா இல்ல நம்ம அர்ஜுன் தேஷ்வால் கைப்பட்டு வெளில போறாரான்றது என் கேள்வியா இருக்கு. ஆனா மோனு செம்மைங்க, யார பத்தி நீ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ராப் சூப்பர் டாக்கிள் நிகழ்த்தி இருக்காங்க இந்த இடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து. ஏன் திரும்ப திரும்ப இந்த ரெண்டு பேர்த்தையும் நாங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் சொல்றோம்னா தப்பும் செய்வாங்க, தப்பாம டாக்கிளும் செய்வாங்க.
Raider out. Super tackle, 2 points, Bengaluru Bulls. Do or die raid, Jaipur Pink Panthers.
இங்க do or die super tackle situation. எங்க ஒருத்தர் தான் களத்தில் இருக்காரு, எங்க கான்பிடன்ட் அவர் அனுப்புங்க. போன வாட்டி டூ ஆர் டைல சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல சுர்ஜித் தான் தூக்கி வந்தவர். பாருங்க, இந்த வாட்டி மறுபடியும் டாக்கிள் ஆகுறாங்க.
Raider out. Super tackle, 2 points, Bengaluru Bulls.
அதாவது அந்த பாயிண்ட்ஸை கிஃப்ட் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி Arjun Deshwal super tackle மாட்டாரு. இந்த வாட்டி பவானி ரஜ்புத் மாட்டி பெஞ்சுக்கு போறார். நான் அந்த கேள்வியை மறுபடியும் கேட்கிறேன் கௌதம்.
பரத்துக்கான உயரம், அவருக்கான வேகம், அவரோட திறமை எல்லாம் தெரியும். ரெசா மிர்பாகேரி புடிச்சாலும் பரத் நிக்கிறேன் பாரு, ஏன்னா நான் உனக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குறேன், அங்க ரெண்டு ரெண்டு அடிச்சுக்கிறேன் பாரு.
Raider out. 1 point, Jaipur Pink Panthers.
<laughs> எக்ஸாக்ட்லி, அதுதான் ஒரு கதையா இருந்திருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே அதை கேபிட்டலைஸ் பண்ணி பெங்களூரு புல்ஸ் லீட் எடுத்துக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
1 point.
அப்படியே போட்டு மடக்கியாச்சு. சப்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் இருந்து வந்த பரத் ஒரு டூ ஆர்டையில போனஸ் எடுத்ததுதான் இதுவரையும் ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு.
Do or die raid, Jaipur Pink Panthers.
பட் அஜித் இந்த வாட்டி டூ ஆர்டையில சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன். போன முறை சுர்ஜித்தை தொட்டவர் பாருங்க எவ்வளவு சுலபமா அந்த பாயிண்டோட வராருன்னு.
Raid safe.
அந்த மாதிரியான கான்பிடன்ஸ் அஜித்துக்கு இன்னைக்கு இருக்கு.
1 point, Jaipur Pink Panthers.
ஒவ்வொரு முறையும் போறார், பாயிண்டோட வரார் அஜித்.
ஏங்க என் மச்சான் சொல்றதை கேட்க மாட்டேன்றீங்க? அதான் சொல்றாரு இல்லைங்க கரெக்டா, அஜித் அனுப்புங்க அனுப்புங்க அப்படின்னு. சிங்கக்குட்டி பாருங்க அந்த பல்ட்டி அடிச்சுட்டு வெளில வருது பாயிண்டோட. இதுதான் வேணும்னு
அது இன்னைக்கே அர்ஜுன் தேஷ்வாலை விட அஜித்துக்கு அந்த கான்பிடன்ஸ் இருக்கு. பாயிண்ட்ஸும் எடுக்கிறார். ஒரு வாட்டி கூட அவுட் ஆகாம 4 புள்ளிகள் எடுத்து நிக்கிறாரு.
ஒரு வாழ்க்கை பாடம் மக்களே, ரொம்ப எல்லாம் யோசிக்க வேண்டாம். நடக்கிறது நடக்கட்டும், நீ முயற்சி பண்ணுன்றதுதான். அஜித் அதை தான் அங்க பண்ணாரு. அவரை நிச்சயமா டபுள் ஆங்கிள் ஹோல்டுக்கு ட்ரை பண்ணாங்க, ஒரு ஜம்ப். இப்பயும் அவருக்கு யோசிக்கிறதுக்கான நேரம் இருக்கு. நான் ரெண்டு பேர் இருக்காங்க, எக்கு தப்பா மாட்டக்கூடாது அப்படின்றது மனசுல இருக்கும். ரன்சிங் இருக்காரு, அனுபவம் இருக்கு. ரன்சிங் தான் தொட்டுட்டு ஓடுறதுக்கு ஸ்ட்ரைட்டா போய் அவர்கிட்டயே மாட்டிருக்காருங்க. சௌரப் நந்தல் நல்ல support, Ransingh அப்படியே உட்கார வச்சிட்டார் அஜித்தை.
Raider out. Super tackle, 2 points, Bengaluru Bulls.
Rough super tackle once again. என்ன நடக்குது இங்க? அஜித் குமார் அவர் தான் ஃபயர் ஆகிக்கிட்டு இருந்தார். அவரையும் டாக்கிள் பண்ணி உட்கார வச்சாச்சு. சௌரப் நந்தல் அண்ட் ரன்சிங் ரெண்டு பேருமே experience defenders. Saurabh Nandal in fact reverse பிக்சர்ல hi-fi எடுத்திருந்தாரு. டூ ஆர் டைய சந்திக்க வந்திருக்கிறது பவானி ரஜ்புத். இதுவரையும் இந்த ஆட்டத்துல பாயிண்ட் எடுக்காதவர் இந்த ரெய்ட்ல பாயிண்ட் எடுத்திருக்கார்.
Raid safe.
Jersey number 5 சுஷீல தொட்டு அவுட் பண்ணியிருக்காரு.
1 point, Jaipur Pink Panthers.
Touch point for Jaipur Pink Panthers.
Number 5 out.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் இங்க முடிவுக்கு வருது. டீம்ஸ் கோர்ட்டை சேஞ்ச் பண்ணுவாங்க.
Half time, change the court.
வாஸ்து மாறும்போது ஏதாவது ஆட்டத்துல ஃபார்ச்சூன் மாறுமான்னு பார்க்க வேண்டிய நேரம். ஏன்னா 3 பேரா நின்னுகிட்டு இந்த பெங்களூரு புல்ஸ் கலக்கி இருக்காங்க ஜெய்ப்பூருக்கு எதிராக. 4 புள்ளிகள் லீடு. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சாச்சு. எங்களோட கபடி மூதாதையர் TN Raghu அவர்கள் இங்க வரவேற்கிறோம். வணக்கம் TNR. இந்த ஒரு ஏரியால தான் பிரச்சனையா இருக்கு நம்ம ஜெய்ப்பூருக்கு.
வணக்கம் கௌதம்.
என்னதான் பண்றது நம்ம ஜெய்ப்பூர்?
ஆமாங்க, அதாவது இப்ப ஆல் அவுட் செய்யணும். ஒரு முறை வந்து பெங்களூர் ஆல் அவுட் ஆனா காலி ஆயிடுவாங்க, அவங்களோட நம்பிக்கை சிதஞ்சிரும். 3 சூப்பர் டேக்கிள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செஞ்சாங்க பெங்களூரு புல்ஸ். அதன் மூலமே இந்த லீடு எடுத்திருக்காங்க. இன்னைக்கு 4 பாயிண்ட் லீடு காரணமே அதுதான்.
அது அமைதியா ரன்சிங் அங்க நிக்கிறாருன்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான். நாங்க இங்க ரெய்ட் எல்லாம் பண்ணி பாயிண்ட் எடுத்து நீங்க வா டிஃபென்ஸ்ல நாங்க கவனிச்சுக்கிறோம் ஒண்ணு அப்படின்றது தான். சுனில் இப்ப திருப்பியும் அர்ஜுன் தேஷ்வால தான் நம்பிக்கை வச்சு அனுப்புறாரு. அதுக்கு பலன் இருக்குமா அப்படின்றத இங்க பார்க்கணும். ஏன்னா 2 தடவை மாட்டிட்டேன், உன்னோட ஈகோவை நான் தொட்டுட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி 2 பாயிண்ட் போயிடுமோ? டேக்கிள் 5, அதுல 9 புள்ளிகள். ஏன்னா 2 சூப்பர் டேக்கிளா தூக்கியாச்சு.
கௌதம், முதல் முறை இந்த இரண்டு அணிகளும் மோதும் போது பெங்களூரு 32க்கு 30 ஜெயிச்சாங்க. அப்பையும் அவங்களுக்கு டேக்கிள்ஸ் தான் கை கொடுத்தது. அதிக டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாங்க. இந்த முறை தப்பிச்சிட்டாரு,
ரன்சிங்கா raider safe வந்தாச்சு, நான் சொன்னனா அப்படின்ற மாதிரி நிக்கிறாரு.
Raid safe, 2 points, Jaipur Pink Panthers.
2 பேர்த்த தொட்டுட்டு Arjun Deshwal உள்ள பூந்துட்டார்.
Number 39, 22 out.
சோ ரன்சிங்கும் சௌரப் நந்தலும் மாட்டியாச்சு. இதுதான் எதிர்பார்த்தோம். லைட்டா நான் சொன்ன மாதிரிதான்.
அடி காலி பண்ணிருக்காருங்க. 2 பேரை காலி பண்ணிருக்காரு. அதாவது அவர் ஈகோவை பராண்டதுனால வந்தது. அர்ஜுன் யாருன்னு காமிச்சிருக்காருங்க. Super raid. டிஎஸ்பில புதுசா புத்தம் புதுசா deputy superintendent of police ஆயிருக்காரு உத்தரப்பிரதேஷ்ல.
Jersey number 22, green card, jersey pulling.
And ஒரு கிரீன் கார்டுமே சௌரப் நந்தலுக்கு ஒரு சப்ஸ்டியூட் பண்ணிருக்காங்க. இப்போ ஒரு ரைடர் எங்களுக்கு வேணும் உள்ள அனுப்புறதுக்காக அப்படின்னு அக்ஷித் உள்ள வராரு. பெங்களூரு புல்ஸ் இங்க ஆல் அவுட் நிகழ்த்தி சான்ஸ் இருக்கா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்? பட்ட அடிக்கு வந்து பதில் சொல்றதுக்கான நேரம். போனஸ் அங்க கொடுத்தாச்சு. பாயிண்ட்ஸ் அதுக்கு மேல கொடுத்துட கூடாது. 30 செகண்ட் தான். அக்ஷித் ஓடி ஓடி பாக்குறாரு, யாராவது வாங்கல என் பக்கத்துல எஸ்கேப் ஆகுறான்னு காட்டுறாரு. ஆனா விடலைங்க, டேஷ் பண்ணி வெளில தூக்கி எறிஞ்சிருக்காங்க.
Raider out, bonus point, Bengaluru Bulls.
ரொம்ப நேரமா எஸ்கேப் ஆயிட்டு இருந்த அந்த ஆல் out வந்து சேர்ந்தாச்சு.
All out, 1 + 2, 3 points, Jaipur Pink Panthers. All in,
இது ஒரு டேர்னிங் பாயிண்டா
UltraTech all out.
Bengaluru Bulls.
இருக்குமா இந்த மேட்ச்ல? ஏன்னா இதுதான், இதைத்தாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தூக்கி கடாசி இருக்காங்க. அக்ஷித் ரொம்ப நல்லா விளையாடி இருந்தாரு, ஞாபகம் இருக்கா? தமிழ் தலைவாசோட சிறப்பா விளையாண்டாரு.
Substitution, Bengaluru Bulls.
கடைசி போட்டியில் அவங்க தோல்வி அடைஞ்சிருந்தா கூட, ஆனா அவரை டேஷ் பண்ணி வெளில அமைச்சிருக்காங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்.
Number 1 out, 17 in.
இங்க ராவ் சூப்பர் டாக்கிள் மாட்டிருக்காரு.
யாரு குத்துனாலும் கத்தி குத்தும் அப்படின்னு காட்டுறாங்க. நாங்களும் Super tackle பண்ணுவோம், Rao super tackle எங்களுக்கும் 2 பாயிண்ட் வரும் அப்படின்றாங்க.
Raider out. Super tackle, 2 points, Jaipur Pink Panthers.
வந்துருச்சுல்ல இந்த சீசன், இந்த மேட்ச் ஒரு சூப்பர் டாக்கிள் மேட்ச்.
ஆஹா, ஆறாவது சூப்பர் டாக்கிள் இந்த மேட்ச்ல பார்த்திருக்கோம். ராவ் சூப்பர் டாக்கிள் துள்ளி குதிச்சாருங்க காலை மாதிரி. ஆனா 3 பேர் சேர்ந்து இந்த முரட்டு காலையை அடக்கியிருக்காங்க. சுஷில் கான், அதாவது taste of their own medicine சொல்லலாம் பெங்களூரு புல்ஸ்க்கு.
அதுக்கு பாராட்டு. ஆட்டேங்கப்பா, பவானி ராஜ்புத்துக்கு கொடுக்கணும் பாராட்டுன்னு சொல்றதுக்குள்ள அவரை போய் பெஞ்சில உட்கார வைக்கிறாங்க.
Raider out, 1 point, Bengaluru Bulls.
என்ன டாக்கிளுங்க! சுர்ஜித்தோட அந்த தலைமை அற்புதமா இருக்கு இந்த இடத்துல. டிஃபென்ஸுக்கு அவர் தான். ரன்சிங் ஒரு பேக் ஹோல்டு. 3 பேர் இருக்கும்போது ஒரு டூ ஆர் டை சந்திக்கிறதுக்கு சுஷில் உள்ள வந்திருக்கார். பாயிண்ட் எடுத்து ஆகணும். சுனில் நல்ல டிஃபெண்டர். அங்குஷ் துடிச்சுக்கிட்டு இருக்காரு போறதுக்கு. அர்ஜுன் தேஷ்வாலும் சப்போர்ட் பண்ணிருக்காரு. 3 பேரும் சேர்ந்து ராப் சூப்பர் டாக்கிள் வீடு கட்டியிருக்காங்க சுஷில் மேல.
Raider out, super tackle, 2 points, Jaipur Pink Panthers.
போதியா போதியா உட்ரியா உட்ரியா அப்படின்றாங்க.
Ankush போய் சுனில புடிச்சாரு பாருங்க. எங்க டீம்மேட் மேலேயே புடிச்சு ஒரு டாக்கிள் பண்ண பார்த்தாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே சுஷில் கான் ராவ் சூப்பர் டாக்கிள். முதல் ஆஃப்ல பெங்களூரு புல்ஸ் செஞ்சதை இரண்டாவது ஆஃப்ல Jaipur pink panther செய்யறாங்க.
Do or die raid, Jaipur Pink Panthers.
சூப்பர் டாக்கிள் மூலமா முன்னேறாங்க.
நியாயப்படி ஆரம்பத்திலிருந்து பெங்களூர் கஷ்டப்பட்டதுக்கு டை வேணும்னு நாங்க சொல்லியிருந்தோம். இங்க 28-27 ஒரே பாயிண்ட்ல நிக்கிறாங்க. பாக் லைன் பக்கத்துல ஏறி நிக்கிறாங்க. பாக் லைனை கிராஸ் பண்ணணும். டச்சும் இருக்கு போல. இல்ல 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 இன்னும் இல்ல, பாக் லைனும் ஃபுல்லா கிராஸ் பண்ணலன்னு சொல்லி வெயிட் பண்ணி அவ்வளவுதாங்க. அவரு முடிச்சுக்கிட்டாரு. போதும், இந்த ஒரு பாயிண்ட்ல நம்ம வர்றோம் வெளியில அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா, அர்ஜுன் தேஷ்வால டாக்கிள் பண்ணிருக்காங்க. ஏங்க அதான் பாக் லைனை கிராஸ் பண்ணிட்டாங்களா, பேசாம வந்திருக்கலாமே.
Raider out, 1 point, Bengaluru Bulls.
Team சொல்லிட்டு இருந்தோமா, எல்லாத்துக்கும் இங்க சான்ஸ் இருக்கு. பெங்களூரு புல்ஸுக்கு இது நாள் இருக்குன்னு சொன்னோம்.
Match over.
Dia இந்த மேட்ச் முடியுது. சந்தோஷப்பா.
ஏங்க கரெக்டா சொன்னீங்க, டை ஆகலாம்னு கௌதம் முன்னாடியே கணிச்சு சொன்னாரு. இரண்டு அணிகளுக்கும் தலா 3 புள்ளிகள். எங்க அர்ஜுன் தேஷ்வால புடிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் முன்னாடியே பாக்லைனை தாண்டிட்டாருன்னு நினைச்சோம். அவர் சந்தேகத்துக்கு சாம்பார் மாதிரி திரும்பவும் போனாரு, மாட்டிக்கிட்டாருங்க. வெல் டிசர்வ் 3 பாயிண்ட்ஸ் சொல்லலாம் இல்லையா? பெங்களூரு புல்ஸ் வந்து எம்டி ஹேண்டடா போயிருக்க கூடாது, ஒரு பாயிண்ட் போயிருக்க கூடாது. Tie fair result.
நிச்சயமாங்க இந்த மாதிரி ஆடினதுக்கு கட்டாயமா கடைசியில அவங்க டிஃபென்ஸ் தான் இந்த கேமையும் உட்கார வச்சிருக்கு. இதுல வெல் டிசர்வ் நீங்க சொன்னது நடந்திருக்கு.